நம்ம பார்க்க போகிறது palak broccoli soup. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
palak broccoli soup செய்ய தேவையான பொருட்கள்: broccoli 1, பாலக்கீரை 1 கட்டு, பாதாம் 10, மிளகுத்தூள் தேவையான அளவு,
பால் 1 கப்,
சீஸ் தேவையான அளவு, ஃப்ரெஷ் கிரீம் 2 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் 1, உருளைக்கிழங்கு 1, பட்டர் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு.
palak broccoli soup பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் வேக வைக்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்தாச்சு. இந்த கடாயில் நம்ம கிட்ட இருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், இந்த உருளைக்கிழங்கு இந்த சூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். ப்ராக்கோலி நம்ம கிட்ட இருக்க, இதை ஆட் பண்ணுறோம். பாலக்கீரை தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்ததாக இதில் இதை வேக வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு பால். இந்த பால் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீமி, நல்ல ரிச்னஸ் கொடுக்கும் இந்த சூப்பில். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ப்ராக்கோலி சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரியே நமக்கு வந்து கீரையும் சட்டுன்னு வெந்துடும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு 5 to 10 minutes நமக்கு வேகட்டும். இந்த சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேலையே கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வேக வைக்க வேண்டிய வேலை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கால்சியமுக்காக நம்ம வந்து இதில் பாலும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து ஒரு அயன், ஒரு ஃபைபர், ஒரு கால்சியம், அதே மாதிரியே வந்து நம்மளோட கட் ஹெல்த்துக்கு வந்து ப்ராக்கோலி ரொம்ப ஹெல்ப் பண்ணும், டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்குலாம். ஸோ அதனால் எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு நியூட்ரிஷியஸான ஒரு சூப் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நேச்சுரலாகவே நம்ம வந்து இந்த ப்ராக்கோலியில் நம்ம வந்து இந்த பாலக் ஆட் பண்ணுறதுனால நமக்கு நல்ல வந்து ஒரு க்ரீன் கிடைக்கும். ஸோ இப்போ வெயிட் பண்ணலாம். ஒரு 5 to 10 minutes நமக்கு வந்து இது நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராக்கோலி, நம்மளுடைய பாலக் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாலில். இப்போ பாதியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இன்னும் 2-3 நிமிஷம் வேகட்டும். உங்ககிட்ட பாதாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக 1 டீஸ்பூன் போல் எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவர் நமக்கு கொடுத்துரும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி கொண்டு வந்துடலாம். பாலக் ப்ராக்கோலி சூப்புக்கான மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சூப்னாலே நமக்கு வந்து பட்டர் ஃப்ளேவர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீரை ப்ரோக்கோலி மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த பாலும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சிருக்க பாலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து திக்னஸ் பார்த்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சுருந்த மில்கையும் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்ம வந்து பார்ட்டிஸ்க்கெலாம் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து broccoli soup சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் எப்படி அந்த கலர் அந்த டேஸ்ட்லாம் வருதுன்னு நம்ம நினைப்போம். நீங்கள் வந்து இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கலர் எதுவுமே போடல, நேச்சுரல் நம்ம வந்து அந்த பாலக்கில் இருக்க அந்த க்ரீனும் நம்ம ப்ராக்கோலியில் இருக்க க்ரீனும் சேர்ந்து நமக்கு கிடச்சிருக்கு. அந்த பால் விட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த கலர் நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த டேஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த ரிச்னஸை வந்து நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம காரத்துக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணலை காரத்துக்கு எதுவும், உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் உங்ககிட்ட இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் ரிச்னஸ் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம இதில் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்து நம்ம ஹெவியாக லஞ்சுக்கு போயிட்டு வரும்போதோ நமக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு சூப் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த சூப்பை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டயட்டில் இருக்கும்போது ப்ராக்கோலி நம்ம வந்து சேர்ப்போம். அதில் வந்து broccoli soup நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராக்கோலியும் சாப்பிட மாட்டாங்க, கீரையும் சாப்பிட மாட்டாங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக, இதில் நான் சொன்ன மாதிரி அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, ஃபைபர் இருக்குது, எல்லா நியூட்ரியன்ஸும் சேர்ந்த ஒரு சூப் தான் இது. டேஸ்ட்டு மட்டும் கிடையாதுங்க, இதில் இருக்கிற ஃப்ளேவர் அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம நல்லா வந்து ஒரு பாதாம் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கோம். அதோடைய ஃப்ளேவர் அந்த டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த ரிச்னஸை. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஃபைனலாக சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது நம்மளோட எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து கிட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த பாலக்கோடைய ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நம்ம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சீஸ் மட்டும் மேலே ஆட் பண்ணிக்கலாம் சர்வ் பண்ணும்போது. அதே மாதிரி நம்ம வச்சுருக்க பாதாமில் கொஞ்சமாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம பண்ணிட்டு இருந்த பாலக் broccoli soup பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.